வாரணமுகத்துபிள்ளாய் போற்றி. வளங்கள் அளிக்கும் செல்வா போற்றி. காரணமாகிய கனிவே போற்றி. கருணை குலுங்கும் தருவே போற்றி. ஒற்றை மருப்பில் ஒளிர்வோய் போற்றி. ஓமென விரிந்த வடிவாய் போற்றி. கற்பகமரமாய்க் கிளர்வாய் போற்றி. காவியம் தந்து எழுவாய் போற்றி. சந்திரன் அணிந்த கதிரே போற்றி. சாகசம் செய்யும் புதிரே போற்றி. மந்திரம் இழைந்த உருவே போற்றி. மாதவமாகிய தருவே போற்றி. அங்குசம் ஏந்திய அழகே போற்றி. ஐங்கரமாகிய எழிலே போற்றி. பங்கஜம் இழைந்த பதமே போற்றி. பக்குவம் தந்திடும் மிதமே போற்றி. தத்துவ வடிவாய் திகழ்வாய் போற்றி. தன்னிகரில்லா தலைவா போற்றி. நித்தியமாகிய நிமலா போற்றி. நீள்வாய் கொண்டு அமர்ந்தாய் போற்றி. குட்டை திருவடி உடையாய் போற்றி. குருவடிவாகிய குன்றே போற்றி. பட்டி தொட்டியில் வாழ்வாய் போற்றி. பரம்பொருளாகிய கணனே போற்றி. நாகாபரணமணிந்தாய் போற்றி. நான் மறைதன்னில் மறைந்தாய் போற்றி. யோகானந்த தடமே போற்றி. யுகமாய் விரிந்த கடலே போற்றி. வேதிக்குடியமர் வேதா போற்றி. விண்ணோர் தொழுதிடும் பாதா போற்றி. ஆதி அந்தமே அமலா போற்றி. அண்டம் நிறைந்த அமரா போற்றி. மத்தளவயிற்று மலையே போற்றி. மஞ்சளில் வாழும் கலையே போற்றி. சத்தியமாகிய நிலையே போற்றி. தனியா பேரருள் சிலையே போற்றி. அருகினை ஏற்கும் அருளே போற்றி. அன்புடன் ஆளும் அணுவே போற்றி. இருளினை நீக்கும் முறையே போற்றி. இளம்பிறை சூடும் மறையே போற்றி. பிளிரும் ஞானப் பெரியாய் போற்றி. பேரருள் புரியும் மரியாய் போற்றி. களிரே மதமா களியா போற்றி. காலம் கடந்த விரிவே போற்றி.